பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பெயர்ச்சி பலன்கள் 2025. ஏற்கனவே நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள் விட்டுருக்கோம். 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ அனுப்பியிருக்கோம், பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. குரு பெயர்ச்சினால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிகள் 5 ராசின்னு சொல்லி அந்த வீடியோ விட்டுருக்கோம். நிறைய பேர் பார்த்துட்டு வாழ்த்து சொன்னீங்க, நன்றி சொன்னீங்க. ஒரு சிலர் கூட உங்கள் ஜாதகத்தை கீழே இருக்க நம்பருக்கு அனுப்பி வாட்ஸ்அப் நம்பரை கேட்டு வாங்கி ஜாதகமும் ஆன்லைன்லேயும் வாட்ஸ்அப்லேயும் பார்த்தீங்க. உங்கள் எல்லாருக்கும் நன்றி. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதே குரு பெயர்ச்சி பலன் தான். உங்கள் ஜாதக ரீதியாக இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? அதாவது ரிஷப வீட்டிலேருந்து குரு பகவான் மிதுன வீட்டுக்கு வந்துட்டார். ஒரு வருஷத்துக்கு இங்கே தான் இருப்பார், மாற மாட்டார். இந்த ஒரு வருஷத்தில் உங்கள் ஜாதகத்தில் 9 கிரகம் இருக்குது, 12 கட்டம் இருக்கும். உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ரைட்டில் இருக்கிற அம்ச கட்டம் வேண்டாம், ராசி கட்டத்தில் 9 கிரகம் இருக்கும். சூரியன், சந்திரன், செவ்வாய்னு ஒவ்வொரு கட்டத்தில் ஒவ்வொரு கிரகம் இருக்கும். இல்லைன்னா 2-3 கிரகம் ஒரு கட்டத்தில் இருக்கும். இந்த குரு பார்வையில் சூரியன் இருந்தால் உங்கள் ஜாதகத்தில் லெஃப்டில் ராசி கட்டத்தில், அல்லது இந்த குரு பார்வையில் சந்திரன் இருந்தால், அல்லது இந்த குரு பார்வையில் செவ்வாய் இருந்தால், புதன் இருந்தால், Sukiran, இப்படி 9 கிரகமும் எந்த இடத்துல இருந்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ குரு வந்து மிதுன வீட்டுக்கு வந்துட்டார். அவர் நேராக 5ஆம் பார்வை எங்கே பார்ப்பார்? துலாம் வீட்டை பார்ப்பார். அடுத்து 7ஆம் பார்வை எங்கே பார்ப்பார்? தனுசு வீட்டை பார்ப்பார். அடுத்து குரு எங்கே பார்ப்பார்? 9ஆம் பார்வையா கும்ப வீட்டை பார்ப்பார். அப்போது மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் சொந்த ஜாதகத்தில் லெஃப்டில் ராசி கட்டம் இருக்கும். அப்போது உதாரணத்துக்கு சூரியன் இந்த கட்டத்தில் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால், அல்லது சூரியன் தனுசு வீட்டில் இருந்தால், அல்லது கும்ப வீட்டில் இருந்தால், அல்லது மிதுன வீட்டிலேயே இருந்தால் என்ன பலன் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த 4 இடத்துல சந்திரன் இருந்தால், இது எல்லாம் அதே மாதிரி செவ்வாய் இருந்தால் இந்த 4 கட்டத்தில், இல்லை சார் புதன் இருக்குது அப்படி இந்த 4 கட்டத்தில் ஏதாவது ஒரு கட்டத்தில் தான் ஒரு கிரகம் இருக்கும். 12 கட்டம் இருக்குன்னா 12 கட்டத்துலையும் இருக்காது. அப்போது 9 கிரகமும் இந்த அமைப்பில் இருந்துச்சுன்னா இந்த ஒரு வருஷத்துக்கு இந்த குரு பெயர்ச்சினால் உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். கிட்டத்தட்ட உங்கள் ஜாதகம் பார்த்த மாதிரியே இருக்கும். 90% கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்கள் ஜாதகத்தில் தசை புத்தி இருக்குது, மற்ற கிரகங்கள்லாம் இருக்குது. இது ஒரு புதிய முயற்சி தான். நீங்கள் தான் வாடிக்கையாளர், நீங்கள் தான் கேட்டீங்க, சார் உங்கள் வீடியோவை இது மாதிரி போடுங்க, நல்லாயிருக்கும், நீங்கள் தான் விளக்கம் சொல்லுவீங்கன்னு சொன்னீங்க. அது மாதிரி நான் இப்போ ஆரம்பிக்க போகிறேன். இந்த குரு பெயர்ச்சி சிறப்பாக அமையணும். இந்த குரு பெயர்ச்சினால் என்னுடைய வாடிக்கையாளர் நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும். இந்த ஒரு வருஷத்துக்கு இந்த குரு பெயர்ச்சி என்ன செய்யும், எந்த கிரகத்தை பார்க்குது, உங்கள் ஜாதகத்தில் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன், பார்க்கலாம். அடுத்து நேயர்கள் நீங்கள் இப்போ தான் இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். நான் வணங்கும் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர், என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலைத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த பலன்கள் அனைத்தும் சிறப்பாக உங்களுக்கு அமையணும்னு கேட்டுக்கிறேன். இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போவோமா? முதல்ல குருன்னா யார் அதை பார்த்துருவோம். குருவை பற்றி பேசணும்னா இன்றைக்கி ஃபுல்லாக பேசிக்கிட்டு இருக்கலாம். ஏன்னா அந்த வீடியோவே ஒரே வீடியோ இருக்க முடியாது. ஏன்னா ஒரு மணி நேரத்துக்குள்ள மேலே வரும், 1.5 மணி நேரத்துக்குள்ள வரும், நீங்கள் பார்க்க முடியாது. அதனால் 3 பார்ட்டாக தான் கொடுப்போம். சூரியன்னா எப்படி அப்பாங்கிறோம், சந்திரனா அம்மாங்கிறோம், அது மாதிரி செவ்வானா சகோதரங்கிறோம், சுக்கிரனா கலத்திரம் சொல்கிறோம், புதன்னா மாமான்னு சொல்கிறோம். அது மாதிரி குருனா யார்? புத்திரக்காரன். நமக்கு குழந்தைய கொடுக்குற காரகம் யாருன்னா குரு தான். அடுத்து இப்போ தனகாரன், நமக்கு பணம் கையில் தாராளமாக புழங்கணும் அப்படின்னா சுக்கிரனும் வருவார். ஆனால் குரு ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர் தான் பெரும் பணத்துக்கு அதிபதி. பெருந்தொகைக்கு அதிபதி யாருன்னா குரு தான். பெரிய பதவிகளுக்கு அதிபதினா குரு தான். பெரிய பதவி, பெரும் பணம், புகழ், அவார்டு வாங்குறது. ஒரு எம்எல்ஏவாக இருக்கேன்னா சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் அவரே முதலமைச்சரானா, அவரே மந்திரியானா பெரும் பதவி. ஒரு மாவட்டத்தில் நீதிபதியாக இருக்கார், அவரே ஹைகோர்ட் நீதிபதி, சுப்ரீம் கோர்ட் நீதிபதினா பெரும் பதவி. அதே மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸில் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஒருத்தர் இருக்கார், அவரே உலக அளவில் ஒரு ப்ரைஸ் வாங்குறார், அவார்டு வாங்குறாருன்னா பெரும் பதவி. இப்படி பெரிய பெரிய புகழுக்கு அதிபதி குரு. அவார்டுக்கு, புகழுக்கு, பெரும் மதிப்புக்கு பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தான். அப்போ ஒரு ஜாதகத்தில் குரு ரொம்ப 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 முக்கியம். இப்போ நம்ம புத பகவானை பார்ப்போமா? புதன் மிதுனத்தில் இருந்தாலோ, புதன் துலாம் வீட்டில் இருந்தாலோ, புதன் தனுசு வீட்டில் இருந்தாலோ, புதன் கும்ப வீட்டில் இருந்தாலோ இப்போ நான் சொல்ல போகிற பலன் கிடைக்கும். குருவை பற்றி சொல்லிட்டேன், அதனால் குருவை பற்றி சும்மா சும்மா சொல்ல வேணாம். குரு புதனோட சேர்ந்தா, குரு புதனை பார்த்தா அப்போது என்ன கிடைக்கும்? புதன்னா யார் அதை முதல்ல தெரிஞ்சுக்க. புதன்னா தாய் மாமன். புதன்னா தாய் மாமன். புதன்னா கம்யூனிகேஷன். நமக்கு கிடைக்கிற தொடர்புகள் எல்லாமே புதன் தான். புதன்னா காது கழுத்து பகுதிக்கு புதன் தான். புதன் தான் தாய் மாமன் சொன்னேன். அதே மாதிரி நெருங்கிய தோழர்கள் தோழிகளை சொல்றது புதன் தான். புதன் தான் பத்திரிகை துறை புதன், எழுத்துத்துறை புதன், நாம் போடுற கையெழுத்து புதன், புஜம் தோள்பட்டை புதன், ஜாமீன் கையெழுத்து புதன், எல்லாம் புதன். நகைச்சுவை புதன், காதலுக்கு புதன், அதே மாதிரி மீடியாவில் நகைச்சுவை துறைக்கு புதன், எழுத்துத்துறை டைரக்ஷன் பண்றதுக்கு புதன், இப்படி இவ்வளோ விஷயத்துக்கும் புதன் வருவார். நோட்டு, புத்தகம், பேனா, பென்சிலுக்கு புதன், நாம் யூஸ் பண்ணுற செல்போன் புதன், அதில் இருக்கிற மெமரி கார்டு புதன், நமக்கு வர்ற OTP number Bhuthan, headset அது புதன். தொடர்புகள் ஸ்தானம், புரோக்கிங் தொழில், தரகு வேலை பார்க்குறாங்கல்ல, இடம் வாங்கி விற்கிறது, அல்லது வேற ஒரு இடத்துல பொருளை வாங்கி இன்னொரு இடத்துல மாற்றி விடுறதுக்காக ஃபோன்லேயே டீலிங் வச்சு வியாபாரம் பண்ணுறது, இவ்வளவு புதன். உறவுகளில் நான் சொல்கிற மாதிரி தாய் மாமன், நெருங்கிய தோழி, திக்கஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறாங்கல்ல, காலை தூங்கி எழுந்தோன்னு ஃபோன் பண்ணுறவங்க, மெசேஜ் அனுப்புகிறவங்கலாம் புதன். ஆக இந்த புதன் குருவோட இணையும் போது இந்த புதனை குரு பார்க்கறதுனால இப்போ நான் சொன்ன அத்தனை விஷயமும் சிறப்பாக இருக்கும். இதனால வருமானம் உண்டு. எதில் பத்திரிகை துறையில் இருக்கவங்களுக்கு வருமானம், நான் சொல்ற 4 இடத்துல புதன் இருந்தால், நகைச்சுவையில் இருக்கிறவங்களுக்கு, அந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு வருமானம். கவிதை எழுதுறேன், கட்டுரை எழுதுறேன், பாடலாசிரியர், சினிமா டைரக்ட் பண்ணுறேன், சீரியல் டைரக்ட் பண்ணுறேன், அந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு லாபம், லாபம், லாபம். மாமாவுக்கு யோகம், உங்கள் மாமாவுக்கு யோகம், மாமாவுக்கு கல்யாணம் ஆகும், மாமாவுக்கு குழந்தை பிறக்கும், மாமா இடம் வாங்குவார், மாமா கோடீஸ்வரன் ஆவார். இந்த ஒரு வருஷத்துல இவ்வளவு நடக்கும். அப்ப மாமா சொன்னேன், மாமாவுக்கு திருமணம், குழந்தை பாக்கி அத்தனை, மாமாவுக்கு சொத்து வாங்குவாரு, அதுல அபரிமிதமான லாபம் கிடைக்கும். மாமா வெளிநாட்டுக்கும் போகலாம், மாமாவுக்கு அரசியல் பதவி கிடைக்கும், மாமாவுக்கு அரசாங்க பதவி கிடைக்கும். குருன்னா பெரிய மனுஷன், மாமாவுக்கு ஆன்மீக பணி ஈடுபட்ட அத்தனை உண்டு. ஆக கம்யூனிகேஷன், தொடர்புகள், நட்பு, அன்பு, காதல் அத்தனைக்கும் புதன் தான் வருவாரு. குரு பார்வை இருக்கு. ஒரு சிலருக்கு இந்த இடங்கள்ல, ஏன்னா 5ஆம் இடம் குருவுக்கு 5ல புதன் இருக்கு, குருவுக்கு 9ல புதன் இருக்கு, குருவுக்கு 7ல புதன் இருந்தா ஒரு சிலருக்கு காதல் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அல்லது காதல்ல ஒரு தடையாகி மீண்டும் அதே காதல் நிறைவேறும், காதல் திருமணம் நடக்கும். ஏன்னா புதன்னா 2 ரெட்ட தன்மை, குரு இருக்கிறது புதன் வீட்டில். அப்போ ஒரே காதலை கேப் விட்டு ரெண்டாவது காதலிச்சு கல்யாணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அல்லது ஒரே நேரத்தில் 2 பொண்ணை விரும்பி ஒன்றை வேணான்ட்டு ஒன்றை கல்யாணம் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆக புதனும் குருவும் சேர்ந்தா நான் சொன்ன விஷயங்கள் அத்தனையும் வெற்றி, வெற்றி, வெற்றி. புதன்னா நரம்பு, பொடி நரம்பு. புதன்னா காது கழுத்து சொன்னேன். காதுல கம்ப்ளைண்ட் இருக்கவங்க ENT problem வராம பார்த்துக்கணும். அது குரு வர்றதுனால அந்த பிரச்சனையும் சால்வ் ஆகும். ஆக இந்த புதனுக்கு இவ்வளவு சொல்லியிருக்கேன். அடுத்து குருவை பார்ப்போமா? இப்ப மிதுன வீட்டிலேயே குரு இருந்தா அல்லது துலாம் வீட்டில் உங்கள் ஜாதகத்தில் லெப்டில் இருக்கிற ராசி கட்டத்தில் தனுசுல குரு இருந்தால் கும்பத்தில் குரு இருந்தால் என்ன நடக்கும், என்ன கிடைக்கும் இந்த குரு பயிற்சினால் அப்படின்னு பார்ப்போம். குருவை பற்றி நிறைய பேசிட்டோம். குருவினுடைய காரகங்கள் என்ன? புத்திரக்காரன், தனகாரன். அப்போ என்ன கிடைக்கும்? குரு குருவோட சேரும்போது, குரு மறுபடியும் குருவை பார்க்கும்போது, குருனா சுப காரியங்கள் அத்தனைக்கும் குரு. குரு எங்க பார்க்கிறாரோ அந்த இடம் புனிதமாகும். குரு குருவே பார்த்தா மிகப்பெரிய புகழ் கிடைக்கும், பணம் கிடைக்கும். அப்ப யாருக்கெல்லாம் பணம் கிடைக்க போகுது? மிதுனத்துல குரு இருக்கிறவங்களுக்கு, துலாம் வீட்டில் குரு இருக்கிறவங்களுக்கு, தனுசுல குரு இருக்கிறவங்களுக்கு, கும்பத்துல குரு இருக்கிறவங்களுக்கு இந்த குரு பயிற்சி மிகப்பெரிய ஒரு தொகையை தொழில் ரீதியாக கொடுத்துட்டு தான் நகரும். இதில் மாற்று கருத்து இல்லை. யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லையோ, அப்போ மிதுனத்தில் குரு இருக்கிறவங்க, துலாத்தில் குரு இருக்கிறவங்க, தனுசுல குரு இருக்கிறவங்க, கும்பத்தில் குரு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் இருந்தா, இல்லை உங்கள் பிள்ளைங்க ஜாதகத்தில் இருந்தால் இந்த மாதிரி இருந்தால், அல்லது உங்கள் மனைவி ஜாதகத்தில் இருந்தால் அவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் உண்டு. இல்லை சார் எங்கள் அண்ணனுக்கு இருக்கிற அவங்களுக்கும் உண்டு. குருனா உபதேச கிரகம், குருனா நல்ல நேரம், குருனா பாக்கியம். அப்போ எல்லா பாக்கியமும் கிடைக்க போகுது. குருனா பெரும் பதவி சொன்னேன், பெரிய பதவிகளுக்கு அதிபதி குரு. அப்போ பெரிய பதவி இந்த ஒரு வருஷத்துல கிடைக்கும். வேலையே இல்லை இல்லைங்களுக்கு வேலை கிடைச்சிரும். குழந்தை இல்லைங்கிறதுக்கு குழந்தைய கிடைச்சிரும். திருமணம் ஆகலைங்கிறதுக்கு திருமணம் ஆயிடும். சார் பேரம்பேத்தி கிடைக்கும், அப்போ மக கிடைக்கும், மகன் கிடைக்கும். ஆக குருன்னா மிகப்பெரிய பதவி கிடைக்கும். குருனா திருமணம் நடக்கும். குருனா பெரிய சொத்து வாங்குறதுக்கு பணம் கிடைக்கும். குருன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குரு அப்படின்னா நல்ல ஆசிரியர் கிடைப்பாங்க சார். ஆசிரியர் பணிக்கு முயற்சி பண்ணால் கிடைக்கும். ஏன்னா குரு தான் ஆசிரியர், உபதேச கிரகம். அப்ப குரு வெளிநாட்டுக்கும் வருவார், அப்பாவுக்கு 9ஆம் இடத்துக்கும் வருவார். ஆக அப்பாவுக்கு யோகம், வெளிநாட்டு யோகம், பெரிய பதவிகளுக்கு யோகம். இந்த உங்களுக்கு இந்த மிதுனம், துலாம், தனுசுல, கும்பத்துல மிதுன குரு இருக்கிறவங்க உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி என்ன கேட்குறீங்களோ அத்தனையும் கிடைக்கும். குருனா ஆன்மீக கிரகம். அப்ப இந்த குரு வழிபாடு அதிகமா பண்ணுங்க. குருனா வியாழன், குருனா தட்சிணாமூர்த்தி, மஞ்சள் கலருக்கு அதிபதி குரு. யாராவது கடலை விவசாயம் பண்றேன்னா இப்ப சூப்பர். யாராவது நெய் விற்கிறேன்னா இப்ப சூப்பர். யானைக்கு அதிபதி, அதனுடைய வாகனம் எல்லாம் குரு, யானை குரு, இப்படி சொல்லிட்டே போகலாம். ஆக குருவோட தானியங்கள் மிகப்பெரிய அளவுக்கு விற்பனையாகும். குருனா ஆசிரியர், ஆசிரியர் பணி இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். குருனா உபதேச கிரகம், ஜோசியர், ஆன்மீக சொற்பொழிவாளர், ஆன்மீகத்தில் கோயிலில் பூஜைகள் செய்கிறவங்க எல்லாத்துக்கும் குரு. அத்தனை பேருக்கும் யோகம் இந்த ஒரு வருஷத்துல கிடைக்கும். மிகப்பெரிய தன சேர்க்கை உண்டு.
அடுத்து நம்ம சுக்கிரனை பார்ப்போமா? Sukiran மிதுன வீட்டில் இருந்தாலோ, Sukiran துலாம் வீட்டில் சொந்த வீட்டில் இருந்தாலோ, Sukiran தனுசு வீட்டில் இருந்தாலோ, Sukiran கும்ப வீட்டில் இருந்தாலோ என்ன பலன், அதான் பார்க்க போகிறோம். குருவை பற்றி பார்த்துட்டோம். நான் சொன்ன மாதிரி உங்கள் ராசி கட்டத்தில் லெஃப்டில் ராசி கட்டத்தில் மிதுன வீட்லேயோ துலாம் வீட்லேயோ தனுசு வீட்லேயோ கும்ப வீட்டில் இருந்து இந்த குரு பயிற்சி மிதுனத்துக்கு வந்ததுனால என்ன கிடைக்கும் அப்படின்னா, முதல்ல சுக்கிரன்னா யாரு? சுக்கிரன்னா கலத்திரம். கலத்திரம்னா யாரு? கணவனாக இருந்தால் மனைவியை சொல்கிற இடத்துக்கு மனைவியை சொல்கிறது Sukiran. மனைவியாக இருந்தால் கணவனை சொல்கிறது Sukiran. அப்போ Sukiran அப்படின்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும். ஏன்னா குரு ஒரு சுபர், அவர் சுப காரியங்களை நடத்தி வைக்கிறவர். அப்போ இந்த இடத்துலலாம் Sukiran இருந்தால் ராசியை பார்த்தா வேற, இன்னும் மற்ற கிரகங்களை சொல்லியிருக்கேன். சுக்கிரன்னா கலத்திரக்காரன், திருமணத்துக்கான கிரகம். அப்போ குருவும் Sukiran இணையும் போது, குரு சுக்கிரனை பார்க்கும்போது கண்டிப்பாக திருமண யோகம் உண்டு. குருனா லட்சங்களுக்கு அதிபதி, குருனா கோடிகளுக்கு அதிபதி, சுக்கிரன்னா லட்சங்களுக்கு அதிபதி. அப்ப தாராளமா இந்த ஒரு வருஷம் கையில பணம் புழங்கும், நீங்க செய்யற தொழிலுக்கு தகுந்த மாதிரி. அடுத்து சுக்கிரன்னா யாரு? உங்க அத்தை, உங்க அப்பாவோட கூட பிறந்த அக்காவோ தங்கச்சியோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமணமாகும். அத்தை உறவுல விட்டவங்களுக்கு திருமணமாகும். குரு சுக்கிரனோட சேர்றதுனால அத்தைக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏற்கனவே குழந்தை இருக்குன்னா இப்ப இரண்டாவது குழந்தை கிடைக்கும். சுக்கிரன்னா வெள்ளி நகைகளுக்கு அதிபதி, குருனா தங்க நகைக்கு அதிபதி. அப்ப யாருக்காவது தங்க நகை வாங்குறது, வெள்ளி நகை வாங்குறது, வைரம் வாங்குறது நடக்கும். சுக்கிரன்னா உணவுக்கும் வரும். அப்ப மெஸ்ஸு நடத்துறேன் சார், ஹோட்டல் நடத்துறேன்னா Sukiran இந்த குரு இணைவு அல்லது பார்வை, மெஸ்ஸு ஹோட்டல் அபரிவிதமாக நடக்கும். சுக்கிரன்னா பார்க்கு, பீச்சு, பொழுதுபோக்கு அம்சங்கள் அத்தனையும் Sukiran. அப்போ பார்க்குக்கு போவீங்க, பீச்சுக்கு போவீங்க, அல்லது பார்க்கு நடத்துகிறவங்க, பீச் நடத்துகிறவங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த சுக்கிரன்னா உணவுப் பொருள், உணவுப் பொருள் விற்கிறவங்க, ஷாப்பிங் சென்டர் நடத்துகிறவங்க. சுக்கிரன்னா நீருக்கும் வருவார். அப்போ நீர், மோர், பால் சம்மந்த சந்திரனும் வருவார், Sukiran வருவார். ஒரு சுக்கிரன்னா மளிகை பொருட்கள், சமையல் பொருட்கள், மிளகா வியாபாரம் பண்ணுறேன், காய்கறி வியாபாரம் பண்ணுறேன், பர்னிச்சர், மர பர்னிச்சருக்கெல்லாம் Sukiran வருவார். கட்லு மெத்தைக்கு Sukiran வருவார். இந்த தொழில் பண்ணுறவங்க, இந்த தொழில் தயார் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்லது. நான் சொன்ன மாதிரி திருமண யோகம் உண்டு, குழந்தை பாக்கியம் உண்டு. சார் சுக்கிரன்னா திருமணம் ஆகாதவங்க, சந்திரன்னா திருமணம் ஆனவங்க. அப்ப திருமணம் ஆகாத அத்தனை பேருக்கும் உங்க ஜாதகத்துல ராசி கட்டத்துல Sukiran இந்த இடத்துல இருந்தா திருமணம் உண்டு, குழந்தை பாக்கியம் உண்டு.
அத்தைக்கு நல்ல பொருளாதார உயர்வு இருக்கும். அத்தை தொழில் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு பொருளாதார உயர்வு. அத்தைக்கு திருமணம் ஆகலைன்னா திருமணம், குழந்தை பாக்கியம் உண்டு. அத்தை சொத்து, அத்தைக்கு பெரும் புகழ் Guru, அத்தைக்கு பெயர் பட்டம், அத்தைக்கு பதவி உயர்வு, அத்தைக்கு சுபகாரியங்கள் அத்தனையும் கிடைக்கும். ஆக இந்த Sukiran Guru இணைவு இந்த இடங்கள்ல இருந்துச்சுன்னா இவ்வளவு யோகமும் கொட்டி கிடக்குது. சுக்கிரன்னா மொச்சை, வெள்ளை மொச்சை இருக்கு பாருங்க, அதை தானியமாக விவசாயம் பண்றவங்க அல்லது உற்பத்தி பண்றவங்க, வியாபாரம் பண்றவங்களுக்கு சூப்பர். வெள்ளி நகை நகைக்கடை வச்சிருக்கவங்க, வெள்ளி பொருள் விற்கிறவங்களுக்கு நல்லது. வைர வியாபாரிக்கு நல்லது. ஏன்னா சுக்கிரன்னா வைரம் சார். வெள்ளை நிற பொருட்களுக்கு Sukiran. அப்போ ஒயிட் ஷர்ட் போடுறவங்க அரசியல்வாதிகளுக்கு யோகம். ஒயிட் ஷர்ட் அதிகமாக யார் போடுவா? அரசியல்வாதி. இன்னொருத்தவங்க ஒயிட் ஷர்ட் போடுவாங்க, யார்? டாக்டர், மருத்துவர்களுக்கு யோகம். ஆக சுக்கிரன்னா பசு மாடு சார். சுக்கிரன்னா தாயும் கண்ணும். ஆக அந்த மாட்டு வியாபாரம் பண்றவங்க, பால் வியாபாரம் பண்றவங்களுக்கெல்லாம் யோகம். சுக்கிரன்னா சுக போகங்களுக்கு அதிபதி. எல்லாத்த விட கணவன் மனைவி பர்சனல் நல்லா இருக்கும். ஏன்னா Guru சுபர், சுக்கிரன்னா காமம், சுக்கிரன்னா விருப்பம், சுக்கிரன்னா ஆசை, Sukiran அத்தனை விதமான சுக போகங்களை அனுபவிக்கக்கூடியவர். அப்ப இந்த 4 இடங்கள்ல Sukiran இருந்து Guru இணைவு அல்ல Guru பார்வை கணவன் மனைவிக்கு இருந்தா அவங்க இந்த ஓராண்டு மிக அற்புதமான யோகங்களை கொடுக்கும். வெள்ளை நிற பொருட்கள், வெள்ளை நிற ஆடைகளுக்கு Sukiran, மழைக்கு Sukiran, மழை பெய்கிறதுக்கு Sukiran, அந்த பேஞ்ச மழை தண்ணி தரையில ஓடுனா சந்திரன். ஏன்னா அது சந்திரன் ஓடக்கூடியது. அப்ப மழை பொழிவு இந்த வருஷம் அதிகமாக இருக்கும். அது Bhuthan உடைய வீட்டில் இருக்கு. ஆக அரசியல்வாதிகளுக்கு, மருத்துவருக்கு யோகம். ஆக நம்ம அடுத்து சனி பகவானை பார்ப்போமா?